வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோராஸ் புதியவரராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் 2025க்கான பலன்கள். ஏற்கனவே 4 ராசிகளுக்கு போட்டாச்சு. இப்போ அடுத்த 4 ராசிகளுக்கு பார்க்கலாம். சிம்மம். தங்களது பணிகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக களத்திலிறங்கி செய்யும் குணமுடைய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலை எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். ராசியிலேயே சூரியன், புதன், கேது இருக்கிறார்கள். தனஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சந்திரன், கலத்திரஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயன சயன போகத்தில் சுக்கிரன். இது கிரக அமைப்பு. இந்த செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமேனால், எல்லா வகையிலும் நன்மைகள் உண்டாகும். அடுத்தவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தரால் செலவு ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பணவரவு அதிகரிக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவார்கள். பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். சுப நிகழ்வுகளில் குடும்பத்தினரோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீர்கள். உங்களுக்கு என்று பார்த்தோமேயானால் உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீர்கள். திடீர் செலவு உண்டாகலாம். அரசியல்வாதிகள் உடன் இருப்பவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டாம். கட்சி தலைமையில் ஆதரவு கிட்டும். கட்சி மேல் மட்டத்தில் அலைக்கழிக்கப்படுவார்கள். கலைத்துறையினரின் படைப்புகளுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நல்ல வரவேற்பு கிடைக்கும். கலைத்திறன் வளரும். மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகுவது நல்லது. கல்வியில் அதிக கவனம் தேவை. கன்னிராசி என்று பார்த்தமையானால் எந்த ஒரு வேலையையும் மிகவும் பொறுமையாக பொறுப்புடனும் செய்து முடிக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு கிரக நிலை என்று பார்த்தமையானால் ராசியிலேயே செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், ருண ரோகத்தில் சனி ராகு, கர்மஸ்தான தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகத்தில் சூரியன் புதன் கேது. இது கிரக நிலை. செப்டம்பர் மாத ராசி பலன் என்று பார்த்தோமேயானால் இந்த மாதம் எல்லா காரியங்களிலும் அனுகூலமாக நடக்கும். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்ப்பர். விருப்பங்கள் கைகூடும். நண்பர்கள் மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. பணவரத்து அதிகம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். எதிர்பார்த்த பண உதவி கிட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவார்கள். மேல் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். உங்கள் சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமாக இருக்கும். இது சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். பெண்கள் நிதானமாக பேசுவது நன்மை தரும். பண வரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த தகவல்கள் வரும். அரசியல்வாதிகள் கோஷ்டி சண்டையில் ஒதுங்கி இருப்பது நல்லது.
சகாக்களுடன் உரிமையாக பேசி பெயரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். என்றும் கட்சி மேல்மட்டத்தில் மதிக்கப்படுவீர்கள். கலைத்துறையினர் மூத்த கலைஞர்களால் ஆதாயம் அடைவார்கள். பழைய நிறுவனத்தில் இருந்து புதிய வாய்ப்பு தேடி வரும். சம்பள விஷயத்தில் கவனமாக கராராக இருப்பது அவசியம். மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகும் போது கவனம் தேவை. பாடங்கள் எளிமையாக தோன்றும். துலாம் ராசி துணிச்சலாக காரியங்களில் ஈடுபட்டும் அதே நேரத்தில் நியாயமாகவும் நேர்மையாகவும் அதனை செய்து முடிக்கும் துலாம் ராசி நேயர்களே. கிரகநிலை என்று பார்த்தோமேயானால் 2இல் சந்திரன், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழிற்ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, அயன சயன போகத்தில் செவ்வாய். இது கிரகநிலை. செப்டம்பர் மாத பலன்கள் என்று பார்த்தோமானால் இந்த காலகட்டத்தில் நல்ல திருப்பம் ஏற்படும். பயணங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். மன தைரியம் அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாக நடக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீர்கள். விருப்பங்கள் கைகூடும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு என்று பார்த்தமையானால் மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படும். அரசியல்வாதிகள் கட்சி பிரச்சனைகளில் இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. எதிர்கட்சியினரின் உதவி கிடைக்கும். கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகளில் வெற்றி அடைவார்கள். உங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனங்கள் அழைத்து பேசும். மூத்த கலைஞர்களின் சில நுணுக்கங்களை கற்று தெளிவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். விருச்சிக ராசி செப்டம்பர் மாத பலன்கள் என்று பார்த்தமையானால் கிரகநிலை விருச்சிகத்திலேயே சந்திரன், 4ஆம் இடத்தில் சுகஸ்தானத்தில் சனி ராகு, 8ஆம் இடத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், 10ஆம் இடத்தில் சூரியன் புதன் கேது, லாபஸ்தானத்தில் செவ்வாய். இது கிரகநிலை. இந்த மாதம் வீடு மனை வாகனம் சம்பந்த காரியங்களில் எதிர்பார்த்த பலன்கள் ஏற்படும். காரிய தடை தாமதம் ஏற்படும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்கும். ஆனாலும் மனம் மகிழும்படியான எல்லாம் நடந்து முடியும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சுணக்க நிலை மாறும். பணவரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செய்ய வேண்டியிருக்கும். நற்பெயர் கிடைப்பதில் எந்த இடையூறும் இருக்காது. குடும்பத்தில் இருந்து வந்த மனம் நோகும்படியான சூழ்நிலை மாறும். ஆனாலும் அனைத்து விஷயங்களிலும் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பார்த்த மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் பற்றிய கவலை உண்டாகும். நிதானமாக செய்யும் செயல்களை வெற்றி பெறுவீர்கள். பெண்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. அரசியல்வாதிகளில் செல்வாக்கு உயரும். தொகுதி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது அவசியம். கட்சி தலைமையின் அன்புக்கு பாத்திரமாவீர்கள். கலைத்துறையினர் புதுமையான சில படைப்புகளை வெளியிட்டு அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பார்கள். படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை சந்திக்க வேண்டி வரும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும். அதிக மதிப்பெண்கள் எடுக்க ஆர்வமாக படிப்பார்கள். அடுத்த நான்கு ராசிகள் அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ராசிக்காரர்கள் செப்டம்பர் மாதம் தங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்த்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.